பண்டித ராமகிருஷ்ணா அவர்களே, என்ன பிரச்சனை? ரொம்ப கவலையா தெரியுறீங்களே.
எப்படி சொல்றது பூசாரி ஐயா, சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் என்னன்னு புரியவும் மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. பெரிய பிரச்சனையில சிக்கிக்கிட்டு இருக்கேன்.
எல்லா பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு வழி கண்டிப்பா இருக்கும். ஓம் சாந்தி.
பூசாரி ஐயா, நீங்க இப்போ என் நெத்தியில என்ன வச்சீங்க? இதோட வாசம் ஏதோ சந்தனம் மாதிரி இருக்கு.
ராமகிருஷ்ணா ஐயா, இது சந்தனமே தான். இது உங்க மனசுக்குள்ள இருக்கிற அழுத்தத்தை குறைக்கும். அப்புறம் உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கும்.
நீங்க இப்ப சொன்ன எல்லாத்தையும் என்னால உணர முடியுது. மனசுக்கு அமைதி கிடைச்சிருச்சு. ஒரு மாதிரி புத்துணர்வா இருக்கேன். நன்றி பூசாரி ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி. நல்லபடியா போயிட்டு வாங்க. பண்டித ராமகிருஷ்ணா ஐயா, இந்த மாலையை நீங்க எடுத்துட்டு போங்க. நான் ராமேஸ்வரம் போகும்போது உங்க அம்மா தான் இதை வாங்கிட்டு வர சொன்னாங்க. இந்த மாலைக்கு ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துற சக்தி இருக்கு. இதை உங்க அம்மா கிட்ட கொடுத்துருங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
நீ என்னோட பொம்மையே உடைச்சிட்டல, இனிமே நான் உன் கூட விளையாடவே வர மாட்டேன்.
ஆனா நான் ஒன்னும் வேணும்ட்டே உன்னோட பொம்மையை உடைக்கலல்ல.
நீ இனிமே என்கிட்ட பேசாதப்போ.
உனக்கு என் கூட பேச பிடிக்கலன்னா நான் இனிமேல் உன் கூட பேச மாட்டேன்.
அடாடாடாடாடா, ஒரு சாதாரண பொம்மைக்காகவா ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டேன்னு சொல்றீங்க? இவ்வளவு பிடிவாதமா உங்களுக்கு? இங்க பாருக்கண்ணா, உனக்கு வேணும்னா இன்னொரு பொம்மை கூட வாங்கிக்கலாம். ஆனா ஒரு தோழி, அதுவும் உண்மையான ஒரு தோழி, இன்னொருத்தர் கிடைக்க வாய்ப்பே இல்ல. இங்க பாரு மாலதி, நீ அதை தெரிஞ்சு செஞ்சியோ இல்ல தெரியாம செஞ்சியோ, தப்பு தப்பு தானே.
ஆனா நான் என்ன பண்றது? இவ தான் என் மேல கோவமா இருக்கா.
நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நான் உனக்கு வேற ஒரு புது பொம்மை வாங்கி தரேன், அதை நீ இவகிட்ட கொடுத்துடு. முதல்ல நீங்க சமாதானமாகுங்க, அதுக்கப்புறம் நான் பொம்மை வாங்கி தரேன். ஆகட்டும்.
அந்த பொம்மை உடைஞ்சதுல எனக்கு பிரச்சனையே இல்ல. மால்தி, நீ அதை வேணும்னே ஒன்னும் பண்ணல தானே? வா.
அன்போட ஒருத்தர்கிட்ட பேசுறதும் அன்போட அவங்கள கட்டி அணைக்கிறதும் அவங்க கோவத்தை அப்படியே குறைச்சிருது. கோவத்தோடைய விளைவை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன். ஆனா இந்த விஷயம் ஏன் எனக்கு தோணல? கோவத்துக்கு எதிரான ஒரே ஆயுதம் அன்பு மட்டும்தான். அது மட்டும்தான் ஒரே தீர்வு. பூசாரி சொன்னது சரியாதான் இருக்கு.
எல்லா பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு வழி கண்டிப்பா இருக்கும். இந்த மாலையை நீங்க எடுத்துட்டு போங்க. நான் ராமேஸ்வரம் போகும்போது உங்க அம்மா தான் இதை வாங்கிட்டு வர சொன்னாங்க. இந்த மாலைக்கு ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துற சக்தி இருக்கு. இதை உங்க அம்மா கிட்ட கொடுத்துருங்க.
ஸ்படிகை மாலை கோவத்தினாலதான் ரத்த அழுத்தம் வருது. ஸ்படிகை மாலை ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. அப்படின்னா கோவத்தை கட்டுப்படுத்தவும் இது உதவி செய்யும். இது கோவத்துக்கு எதிரான இன்னொரு ஆயுதம். <laughs> எப்படி இதை கூட நான் புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன். ஐயோ!
இது சந்தனமே தான். இது உங்க மனசுக்குள்ள இருக்கிற அழுத்தத்தை குறைக்கும். அப்புறம் உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கும்.
ஆமா, அப்ப நான் ஏதை புரிஞ்சுக்கலனா அப்ப நான் மன அழுத்தத்துல இருந்திருக்கேன். இத வச்சதுக்கு அப்புறம் தான் என் மனசு சாந்தமாகி நான் தெளிவானவனா இருக்கேன். கோபம் வந்தா மனுஷனுடைய மனசு ரொம்ப கடுமையானதாகவும் பொறுமையற்றதாகவும் ஆயிடுது. அத குணப்படுத்த இந்த சந்தனத்தாலையும் முடியும். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன் தாயே. நான் உடனே போய் மகாராஜாவை சந்திக்கணும். வணக்கம் மகாராஜா.
நிறுத்த! என்ன தைரியம் உனக்கு? என்ன தனியா இருக்க விடுங்க. என் அறைக்குள்ள யாரும் வர வேண்டாம்னு கட்டளை இட்டு இருந்த அதை மீறி எப்படி வந்தீங்க?
மகாராஜா, நான் எப்படி வந்தேன்னா பண்டித ராமகிருஷ்ணா எப்படி வந்தாரோ அப்படிதான், உங்களோட அனுமதி இல்லாம.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் அனுமதி இல்லாம எதுக்காக என் அறைக்குள்ள வந்தீங்க? என் கட்டளையை மீறினதுக்காக தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
ராமா, இன்னைக்கு மகாராஜா ரெண்டாவது மரண தண்டனையே உனக்கு தான் கொடுப்பார்னு தோணுது.
நான் கேட்டதுக்கு முதல்ல பதில சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா, தப்புக்கு நான் காரணம் சொல்ல விரும்பல. ஆனா நீங்க என்ன மன்னிக்கணும்னு கெஞ்சி கேக்குறேன். தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிக்கணும். நான் கோவிலுக்கு போயிருந்தேன். உங்களுக்கு சந்தனம் கொண்டு வந்தேன். உங்களுக்கு இதை நெத்தியில வச்சு விடுறேன்.
என்ன பண்றீங்க நீங்க?
என்னானாலும் சரி, உன்னால அந்த சந்தனத்தை மகாராஜாவுக்கு வச்சுடவே முடியாது.
மகா காளி கோவில்ல கொடுத்தது மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ணா ஐயா, என்னோட அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நம்மளோட பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு. அதுவும் அவர் ஒரு மகாராஜா. நீங்க அவர் சொல்ற பேச்சு கூட மதிக்கவே இல்லை. நீங்க இந்த அறைக்குள்ள அனுமதி இல்லாம வந்திருக்கவே கூடாது.
நான் கோவப்படாம தான் இருந்தேன். ஆனா நீங்க எல்லாரும் பண்றதை பார்த்து தான் எனக்கு கோவம் வருது பண்டித ராமகிருஷ்ணா. நான் ஏதாவது உங்களை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த ராஜ்யத்தோடைய முக்கியமான நபருங்கிற மரியாதையை காப்பாத்திட்டு இங்க இருந்து வெளியில போயிடுங்க. உடனே போங்க.
ராமா, மகாராஜாவுக்கு இவ்வளவு கோவம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. நீ சொன்னது சரிதான். கோவம் தான் மனுஷனோட ரொம்ப பெரிய எதிரியா இருக்கு.
எதிரி. நன்றி பந்து, நல்ல நேரத்துல அவனை ஞாபகப்படுத்தினேன். நான் போய் இப்ப முதல்ல மகாராஜாவோட புது எதிரி விருந்தினர் மாளிகையில என்ன பண்றாருன்னு பார்க்கணும்.
நீ அதை பாத்தியா ராமா?
பார்த்தேன் பந்து, நல்லா பார்த்தேன், நல்லா புரிஞ்சுகிட்டேன். இந்த வீரர் பஞ்சவிருஷா ரொம்ப அமைதியாவும் தெளிவாவும் இருக்காரு. கோவத்தோட மட்டுமே நடமாடிக்கிட்டு இருக்கிற நம்ம மகாராஜாவால இவரை ஜெயிக்க முடியாது. நான் முதல்ல ஏதாவது திட்டம் போட்டு மகாராஜாவுடைய கோவத்தை குறைச்சாகணும். ஆனா அதுக்கு முதல்ல நம்ம குருதேவர் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவர் மனசு கொஞ்சம் அமைதியானாதான் நான் சொல்ற வார்த்தைகள் அவர் காதுலயாவது விழும்.
வணக்கம் குருதேவரே.
வணக்கம். உனக்கு என்ன காரியம் ஆகணும்னு இங்க வந்திருக்க பண்டித ராமகிருஷ்ணா? ஏன்னா எனக்கு தெரியும், நீ எனக்கு வெறும் வணக்கம் சொல்றதுக்காக மட்டும் இங்க வந்திருக்க மாட்டேன்னு. சொல்லு.
சரியா சொன்னீங்க குருதேவரே. நான் இங்க சும்மா உங்களை வணங்குறதுக்காக மட்டும் வரல. ஆனாலும் கடைசியா உங்களை வணங்குறதுக்காக வந்திருக்கேன். உங்களுக்கும் அப்புறம் நம்முடைய மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயருடைய நியாயத்துக்கும் அப்புறம் விவேகத்துக்கும்.
நீ என்ன சொல்ற பண்டித ராமகிருஷ்ணா?
நான் என்னத்த சொல்ல முடியும் குருதேவரே? நான் என்ன சொல்லுவேன்? உங்களை இந்த நிலைமையில பார்த்துட்டு என்ன சொல்லிட முடியும்? நீங்க சின்ன வயசுல இருந்தே அவர் கூட இருக்கீங்க தானே? உங்க சின்ன வயசு இல்லைங்க, அவரோட சின்ன வயசுல இருந்து. எனக்கு ஒன்னும் புரியல, இங்க இருக்கிறதுலயே ஒரு மிகப்பெரிய ராஜா ஏன் இப்படி பண்றாரு? ஏன் அவரை யாரும் கண்டுக்கிறதே இல்ல? அவரு நம்ம சட்டத்தையும் மதிக்கவே இல்ல, மக்களையும் மதிக்கல. சரி, நான் ஒத்துக்கிறேன், இந்த நேரத்துல அவருடைய மனநிலை கொஞ்சம் சரியில்லைதான். அவருக்கு கோபம் அதிகமா வருது. அந்த கோபத்தினால அவர் பாவம் இப்போ முன்னம்.
பண்டித ராமகிருஷ்ணா, கோபம் அதிகமா இருக்கிற ஒருத்தரால நிதானமா இருக்கவே முடியாது. எது சரி எது தவறுன்னெலாம் அவங்க பிரிச்சு பார்க்கவே மாட்டாங்க. அதனாலதான் மகாராஜாவும் இப்படி இருக்காரு.
ஒருவேளை அவர் அப்படி இல்லைன்னா மட்டும் என்னத்தை சாதிச்சிருக்க போறாரு? மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்க அவர் நேரம் ஒதுக்கி இருக்காரா? இல்ல அதுக்கு ஏதாவது தீர்வு தான் யோசிச்சிருக்காரா?
இல்ல பண்டித ராமகிருஷ்ணா, இல்ல, நீ சொல்ற மாதிரி இருக்காது. மகாராஜாவோட முதல் முக்கியத்துவமே அவரோட நாட்டு மக்கள் நலன் மட்டும்தான்.
அதெல்லாம் நடிப்பு குருவே, வெறும் நடிப்பு. எல்லாரும் முன்னாடி நல்லவன் வேஷம் போட்டிருக்காரு, என்ன நம்புங்க. உண்மை என்னன்னா, இந்த மகாராஜாவுக்கு தன்னை பத்தி மட்டும்தான் கவலை. பேராசை பிடிச்சவர் அவர், ஒரு மிகப்பெரிய சுயநலவாதி. மகாராஜாவா இருக்க அவருக்கு தகுதி இருக்குன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்ன?
போதும் பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு வார்த்தை பேசாத, மறந்துடாத.
அவரு
அவர் நம்மளோட மகாராஜா, இந்த ராஜ்யத்தோட சொத்து, என் சொந்த பையன் மாதிரி. அவருக்கு எதிரா ஒரு வார்த்தை சொன்னாலும் என்னால தாங்கிக்க முடியாது. என்னதான் அவரு எனக்கு தண்டனை கொடுத்திருந்தாலும் சரி. நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். உன்கிட்ட நான் சொல்றேன் கேட்டுக்க. அவரு எத்தனையோ முறை அவரோட மக்களுக்காக அவரு உயிரிய பணயம் வச்சிருக்காரு. ஒரு ராஜாவா இருக்கிறதுக்கு பதிலா மக்களுக்காக சேவகனா தான் அவர் இருந்திருக்காரு.
அப்புறம் நியாயத்தை பத்தி சொல்லணும்னா பண்டித ராமகிருஷ்ணா, அவர் பண்ண நல்லதை பத்தியும் நியாயத்தை பத்தியும் வரலாறுலயே எழுதி இருக்கு.
இல்ல குருதேவரே, நான் என்ன சொல்ல வரேன்னா அவரு.
நான் ஒத்துக்கிறேன் பண்டித ராமகிருஷ்ணா, நான் ஒத்துக்கிறேன். மகாராஜா எனக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காரு. அதுவும் மனசு தடுமாறினதுனால தான். அவர் மன அழுத்தத்துல இருக்காரு. மனுஷன்னா தப்பு செய்யறது சகஜம்தான், இதுல என்ன தவறு இருக்கு? ஆனா நான் அப்படிப்பட்ட சூழ்நிலையை சமாளிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்? ஒரு மன்னிப்பு கூட கேட்காம இருந்திருக்க. உண்மையை சொல்லணும்னா பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு இந்த தண்டனையை என்னோட அகங்காரம் தான் கொடுத்திருக்கே தவிர மகாராஜா கொடுக்கல. அவர் இதுவரைக்கும் என்கிட்ட எதையும் எதிர்பார்த்ததில்லை. அதுக்கு பதிலா எனக்கு அவரு நிறைய விஷயங்களை கொடுத்துதான் இருக்காரு. ஆனா நான் மன்னிப்பு கூட கேட்கல.
ஆமா குருதேவரே, நேரம் போய்கிட்டே இருக்கு. இப்போ உங்களுக்கு இப்படி தோணுதுன்னா அப்போ நீங்க அதை பத்தியே நினைச்சு வருத்தப்படுறதுக்கு பதிலா நீங்க
போய் மன்னிப்பு கேட்கலாம். நான் ஏன் இதை யோசிக்காம இருந்துட்டேன்? இந்த யோசனை ஏன் எனக்கு வரல? பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு என்ன பெரிய புத்திசாலின்னு நினைப்பா? நீ முன்னாடியே என்னை எச்சரிச்சிருக்கலாம், இல்ல புரிய வச்சிருக்கலாம் இல்லையா?
ஆஹா, ரொம்ப சரிதான். அதுக்காக என்ன மன்னிக்கணும் குருவே. உங்களுக்கு இதையெல்லாம் புரிய வைக்கணுங்கிறதுனால தான் விஜயநகரத்துடைய இந்த சேவகன் அந்த ஈஸ்வரனுக்கே நிகரான மகாராஜாவே கடுமையான சொற்களால சாடி இருக்கான். அப்ப அவனுடைய நடிப்பு திறமையை நீங்க பாராட்டி தானே ஆகணும். ஆமா.
அப்படின்னா நீ மகாராஜாவை பத்தி தப்பு தப்பா பேசுனது எல்லாமே உன்னோட திட்டமா?
ஆ.
ஏய் பண்டித ராமகிருஷ்ணா, உன்னை பாராட்ட சொல்லி என்னோட நேரத்தை நீ வீணடிக்கிற. தயவு செஞ்சு என்னை சீக்கிரமே மகாராஜாவை பார்க்க கூட்டிட்டு போ. அவரை பார்த்து நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
சரிங்க குருநாதா. காவலரே, தலைமை காவலரே, காவலரே, நான் இப்ப குருதேவரை என்னுடைய பொறுப்புல உங்களுடைய தலைமையில இப்பவே அரசர் முன்னாடி கூட்டிட்டு போக போறேன். தயவு செஞ்சு அவரை நீங்க விடுவிக்க முடியுமா?
சரிங்க பண்டிதர் ராமகிருஷ்ணரே.
ராமா, அடடா, பயங்கரமா பண்ணிட்ட.
ஆமா பந்து, எப்படி முள்ள முள்ளால எடுக்கணுமோ, வைரத்தை வைரத்தால அறுக்கணுமோ, விஷத்தை விஷத்தால முறிக்கணுமோ, இதே மாதிரி கோவத்தை கூட கோவத்தாலேயே தான் கட்டுப்படுத்த முடியும். <laughs>
வணக்கம் மகாராஜா. மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் ஆச்சாரியா தத்தாச்சாரியாவும் உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ராஜகுருவா? அவர் சிறையில தானே இருந்தாரு. வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. எப்பவும் நான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனா நானே அதை பின்பற்றாம இருந்துட்டேன்.
நீங்க கொஞ்ச காலம்தான் சிறைச்சாலையில இருந்தீங்க. ஆனா உங்களுக்குள்ள பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறத என்னால கண் கூட பார்க்க முடியுது குருவே.
மகாராஜா, நடந்த விஷயத்தை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். அதுக்காக மன்னிப்பும் கேட்டுக்கிறேன்.
குருவே, இங்க என்ன நடக்குது? இங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தீங்களா, இல்ல பண்டித ராமகிருஷ்ணா கிட்ட செய்கையிலேயே பேசி என்ன கேலி பண்றதுக்கு வந்தீங்களா? குருவே, இங்க என்ன நடக்குது?
மகாராஜா,
குருவே,
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
என்ன விடுங்க, விடுங்க
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. மகாராஜா, இந்த சின்ன விஷயத்துக்காக நமக்குள்ள இருக்கிற நல்ல உறவு முறிஞ்சிடக்கூடாது.
எனக்கு இன்னும் கோபம் வருது குருவே.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
குருவே,
ரொம்ப நன்றி மகாராஜா, நீங்க எனக்கு மன்னிப்பு கொடுத்துட்டீங்க.
நீங்க நன்றி எல்லாம் சொல்ல வேண்டாம். நன்றிய நான் தான் உங்ககிட்ட சொல்லணும். நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டு நீங்க என்ன பெரிய பாவம் பண்றதுல இருந்து தடுத்திருக்கீங்க. நான் தான் உங்ககிட்ட ரொம்ப கடுமையா நடந்துகிட்டேன். அதுக்காக நீங்க என்ன மன்னிச்சிருங்க குருவே.
மகாராஜா.
மகாராஜா, சிறைச்சாலையில இருக்கும்போது கூட குருதேவர் உங்களை பத்தி தான் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. உங்களை மாதிரி ஒரு மகாராஜா இந்த விஜயநகரத்தை தவிர வேற எங்க தேடினாலும் ஒரு இடத்துலயும் கிடைக்க மாட்டாங்கன்னு சொன்னாரு. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு நியாயமான நேர்மையான அரசர். அப்புறம் குருதேவரே, நான் தினமும் நம்ம மகாராஜா உங்களை எவ்வளவு மதிக்கிறாருன்னு பார்த்திருக்கேன். அவரு நம்ம ராஜ்யத்தோட எந்த முடிவையும் உங்களை கேட்காம எடுத்ததில்ல. அப்புறம் நீங்களும் அவருக்கு என்னைக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்திருக்கீங்க.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. ராஜகுரு எனக்கு ஒரு அப்பா மாதிரி. நான் இப்ப ரொம்ப வெக்கப்படுறேன். ஏன்னா என் அப்பா ஸ்தானத்துல இருக்கிற ஒரு நபருக்கு மரண தண்டனையை விதிச்சிட்டேன்.